சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஆழமான ஒரு ஆன்மீக உண்மையை பற்றி சிந்திக்க போறோம். நம்ம வீடு அது ஒரு கட்டிடம் அல்ல, அது ஒரு ஆன்மீக சூழல், அது ஒரு தலைமுறையின் எதிர்காலம், அது ஒரு ஜெபத்தின் பதில். பலர் ஒரு கேள்வி கேட்கிறார்கள், உண்மையிலேயே தேவன் நம்ம வீட்டை காக்கிறாரா? தேவர் தூதர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா? அவர்கள் உண்மையிலேயே நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறார்களா? வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை சுற்றி அவருடைய தூதர் முகாமிட்டு அவர்களை விடுவிப்பார். சங்கீதம் 34:7. இந்த வசனத்தை நாம மெதுவாக சிந்திப்போம். சுற்றி, அதாவது ஒரு பக்கம் மட்டுமில்லை, முழுவதும். முகாமிட்டு ஒரு இரவு தங்குவது அல்ல, நிலைத்திருக்கும் காவல். விடுவிப்பார், அபாயம் வராதபடி மட்டுமல்ல, அபாயத்திலிருந்து வெளியே எடுப்பார். இப்போ நாம் ஆழமாக பார்க்கலாம். ஒரு வீட்டில் தேவதூதர்கள் இருப்பதற்கான 7 அறிகுறிகள். முதல் அறிகுறி, விளக்கம் தர முடியாத சமாதானம். ஒரு வீட்டில் எல்லாம் சரியாக இருந்தால் அமைதி இருக்கலாம். ஆனா எல்லாம் சரியில்லாத நேரத்திலும் அமைதி இருந்தால் அது சாதாரணம் அல்ல. பிலிப்பியர் 4:7, அறிவையெல்லாம் மீறும் தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் காக்கும். காக்கும், இது இராணுவ சொல். ஒரு காவலர் கோட்டையை காக்கும் போல உங்கள் மனதை யாரோ காக்கிறார்கள். வீட்டுல பிரச்சனை இருக்கலாம், ஆனா உடைப்பு இருக்காது. அது ஒரு அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, நடக்க வேண்டிய ஆபத்து தடுக்கப்படுகிறது. நீங்கள் பின்னால் திரும்பி பார்த்து சொல்வீர்கள், அது நடந்திருந்தால் என்ன ஆகும்? சங்கீதம் 91:11, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி அவர் தமது தூதருக்கு கட்டளையிடுவார். கவனியுங்கள், தேவன் கட்டளையிடுகிறார், தூதர்கள் செயல்படுகிறார்கள். பல விஷயங்கள் நடக்காமல் போனதே ஒரு அற்புதம். மூன்றாவது அறிகுறி, இரவு நேர ஆன்மீக பாதுகாப்பு. சில வீடுகளில் இரவு பயத்தை தரும், சில வீடுகளில் இரவு அமைதியை தரும். அப்போஸ்தலர் 12 பேதுரு சிறையில் இருந்தார். சங்கிலி கட்டப்பட்டிருந்தது, காவலர்கள் இருந்தார்கள். ஆனா ஒரு தூதர் உள்ள வந்தார். சங்கிலி விழுந்தது, கதவு திறந்தது. தேவன் இரவில் வேலை செய்கிறார். நான்காவது அறிகுறி, திடீர் எச்சரிக்கை. ஒரு முடிவை எடுக்க நினைக்கிறீர்கள், ஆனா உள்ளத்தில் அமைதி இல்லை. அது பல நேரங்களில் பாதுகாப்பு. ஆதியாகமம் 19 லோத்திடம் தூதர்கள் நேரடியாக சொன்னார்கள், இந்த இடத்தை விட்டு வெளியேறு, தேவன் முன்னதாக காப்பார். ஐந்தாவது அறிகுறி, குழந்தைகள் மீது விசேஷ கவனம். மத்தேயு 18:10, அவர்களின் தூதர்கள் பரலோகத்தில் என் பிதாவின் முகத்தை எப்பொழுதும் காண்கிறார்கள். ஒரு குழந்தை தேவனுக்கு மிகவும் முக்கியமானது. நீங்கள் கவனிக்காத நேரத்திலும் பரலோகத்தில் கவனம் இருக்கும். ஆறாவது அறிகுறி, ஜெபத்திற்கு பதில் செயல்படுகிறது. தானியேல் 10, நீ ஜெபித்த முதல் நாளிலிருந்தே உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டன. நீங்கள் பதிலை பார்க்கவில்லை, ஆனா பதில் அனுப்பப்பட்டிருக்கலாம். ஆன்மீக உலகில் இயக்கம் நடக்கிறது. ஏழாவது அறிகுறி, அந்த வீட்டில் தேவன் மையமாக இருக்கிறார். யோசுவா 24:15, நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம். ஒரு வீடு தேவனை தேர்வு செய்தால் அந்த வீடு ஆன்மீக பாதுகாப்பில் இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான எச்சரிக்கை.
நாம் தூதர்களை வணங்கக்கூடாது, அவர்களை தேடக்கூடாது, அவர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்க கூடாது. வெளிப்படுத்தல் 22:8-9 வரை தூதர் சொல்கிறார், என்னை வணங்காதே, தேவனை வணங்கு. தூதர்கள் சேவகர்கள், தேவன் ஆண்டவர். இன்று உங்கள் வீட்டை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் வீட்டில் ஜெபம் இருக்கிறதா? வேதாகம வாசிப்பு இருக்கிறதா? மன்னிப்பு இருக்கிறதா? இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுகிறதா? அப்படியானால் நீங்கள் தனியாக இல்லை. கண்களுக்கு தெரியாத பாதுகாப்பு உங்கள் வீட்டை சுற்றி இருக்கலாம். இப்போது நான் உங்களை ஒரு சிறிய ஜெபத்துக்கு அழைக்கிறேன். கர்த்தாவே, என் வீட்டை உமது சமாதானத்தால் நிரப்பும், என் குடும்பத்தை காக்கும். உமது சித்தத்தின்படி உமது பாதுகாப்பை என் வீட்டில் நிறுத்தும். அவர் வாக்குத்தத்தம் செய்தவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் காக்கிறவர். ஆமென்.